விசாரணை சிபிஐ கைக்கு போன உடனே திமுகவில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இது இடைக்கால தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. முதல்வர் இப்பவும் இன்னைக்கு சட்டசபையில பேசும்போது கூட விஜய் தாமதமா வந்தது தான் லேட்டு, அதுதான் பிரச்சனை, நம்ம வந்து எல்லா பாதுகாப்பையும் முறையா வழங்கியிருக்கிறோம், அதை விஜயே சொல்றாரு. விஜய் வந்து பேச ஆரம்பிக்கும் போதே வந்து காவல்துறைக்கு நன்றி சொல்லிட்டு தான் பேசவே ஆரம்பிச்சிருக்கிறாரு, அதை நீங்க கருத்துல கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுக தரப்புல இருந்து முழுக்க விஜய்க்கு ஆதரவு தெரிவிச்சு பேசுற மாதிரி இருக்கு. இந்த விஷயம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது?
இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில் சொன்னதை உச்சநீதிமன்றத்தில் சொல்லியிருந்தா சிபிஐ விசாரணைக்கே போயிருக்காதுங்க.
ம்
சட்டசபையில் ஏதாவது சொல்றது உண்மைக்கு புறம்பாக சொல்ல உண்மையை சொல்கிறோம் தானே சொல்கிறாரு. அது உச்சநீதிமன்றத்தில் போய் உச்சநீதிமன்றம் அந்த வாதத்தை ஏற்றிருந்தால் இன்றைக்கு சிபிஐக்கு அவங்க ஆணையிட்டிருக்க மாட்டாங்கல்ல.
ம்
உச்சநீதிமன்றம் வந்து இங்கே இருக்கக்கூடிய மாநில அரசில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளையோ மாநில அரசினுடைய நிர்வாகத்திறனையும் சுத்தமாக அவங்க நம்பலை. நம்பாம தான் அவங்க நேரடியாக சிபிஐக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க.
ம்
ஒவ்வொரு முறையும் நம்ம என்ன சொல்கிறோன்னா, நாங்கள் எல்லா வழக்குக்கும் வந்து க தமிழ்நாடு காவல்துறை ஆட்கள் வந்து சம்மந்தப்பட்ட வழக்கு, தமிழ்நாடை சேர்ந்த ரவுடிகள் சம்மந்தப்பட்ட வழக்கு, தமிழ்நாட்டை சேர்ந்த சில அரசியல்வாதிகள் சம்மந்தப்பட்ட வழக்காக ஒரு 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 விஷயம் வந்ததுன்னா அதை தமிழ்நாடு காவல்துறையை விசாரித்தா அது ஏற்புடையதாக இருக்காது. அது ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும், நீங்களே சிபிஐயில் கொடுக்கணும். இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் என்ன பண்ணுச்சு, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நீங்கள் உச்சநீதிமன்றத்தில் குட்டுப்பட்டு இன்றைக்கி மறுபடியும் திமுகவை குட்டு போட்டு அமிச்சிட்டாங்க.
ம்
உச்சநீதிமன்றத்தில் தெளிவாக சொல்லிட்டாங்க, ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ தான் விசாரிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ சிபிஐ விசாரிக்கணும்னு ஏன் கேட்குறாரு அவருடைய தம்பி இமானுவேல் ஏன் கேட்குறாரு? அது கொலை செய்யப்பட்ட ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை செய்யப்பட்ட ஆட்களான அந்த ரவுடிகளும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான்.
ம்
அதில் சில அரசியல் பின்பணி பின்னணி இருக்குன்னு சொல்றாங்க, அவர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். இதை ஹேண்டில் பண்ற போலீஸ் அதிகாரிகளும் தமிழ்நாடு கேடரை சேர்ந்தவங்க தான்.
ம்
அப்போ இவர்கள் எல்லாமே ஒட்டுமொத்த கட்டமைப்பே தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிறப்ப அது தமிழ்நாடு சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளை விசாரிச்சா எப்படி உண்மை வரும்? இது எல்லாரும் இயல்பான கேள்வி தானே.
சரி
மாண்புமிகு முதலமைச்சர் என்ன சொல்லணும், இதை நாங்கள் தொட மாட்டோம், இது சிபிஐ பண்ணிடுறோம், இது வந்து இங்கே எங்கள் எல்லையில் நடந்திருக்கு, இதில் வந்து கரெக்டான ஒரு முடிவு கிடைக்குமான்னு எங்களுக்கு டவுட்டாக இருக்குன்னு சொல்லணும்.
சரி. அந்த தனிநபர் விசாரணை ஆணையம், அந்த எஸ்ஐடி இதெல்லாம் அமைக்கிறதுக்கு முன்னாடியே சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கணும்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக கொடுத்துடணும். நீங்கள் சிபிஐ செக் எப்படி வைக்கிறாங்கன்றது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இது வரைக்கும் இது எடப்பாடி அவர்கள் இங்கே ஆட்சியில் இருக்கப்ப சிபிஐ ஒரு வழக்கு எடுக்கணும்னா மாநில அரசுக்கு கேட்க தேவையில்லை, டைரெக்டாக எடுக்கலாம், தடை கிடையாது.
ம் சரி. ம் ம்
அப்போ ம மௌலிவாக்கமுடைய இது கட்டடம் எழுந்ததாகட்டும், குட்கா வழக்காகட்டும், இன்னும் வந்து சாத்தான்குளம் இரட்டைக்குள வழக்கு, துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, எது வேணால் எடுக்கலாம்.
ம்
இங்கே மம்தாவை தான் முதல் முதல்ல அந்த செக் வைக்கிறாங்க. சிபிஐ சாரதா சிட் ஃபண்டில் அவங்க வந்து கோஷ்டி மாட்டினோடனே சிபிஐ வந்து தமிழ் எங்கள் எங்கள் கவர்மெண்ட்டுக்குள்ளே வரணும்னா, எங்கள் மாநில எல்லைக்குள்ளே வரணும்னா எங்கள் அனுமதியை பெறணும். சட்டத்தில் இடம் இருக்குது, அதை நான் பொய் சொல்லலை.
சரி.
மம்தா அவர்கள் செக் வச்சோன்னே இங்கே ரேவந்த் ரெட்டி வைக்கிறார் தெலுங்கானாவில்.
ம்
அதற்கப்புறம் மாண்புமிகு நம்மளுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் செக் வச்சதுனால தான் சிபிஐ ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம கோர்ட்டுப்படி ஏற வேண்டியது இருக்கிறது.
சரி.
இப்போ நீங்கள் கோர்ட்டுப்படிக்கு ஏறுறது எங்கே எப்படி ஏறுறீங்க?
ம்
ஒவ்வொரு முறையும் நீங்கள் கூட்டு போடுறீங்க. எதில்? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் சிபிஐ வழக்கு சிபிஐ தான் வேணும்னு சொல்லுது. இல்லை வேண்டாம் நாங்களே விசாரிக்கணும் உச்ச நீதிமன்றம் போறீங்க, கொட்டு போட்டு திருப்பி வரீங்க. அண்ணா நகர் சிறுமி பாலியல் ப கூட்டு பல பலாத்காரத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து அந்த பசங்க அவங்க அம்மா அப்பாவை அடிச்சிருக்காங்க. அப்போ அந்த போலீஸ் அதிகாரியே விசாரிச்சாருன்னு சொல்லி சும்முட்ட வழக்காக சென்னை உயர்நீதிமன்றம் எடுத்து சிபிஐ விசாரணை வேணுன்ற, இல்லை இல்லை சிபிஐ விசாரணை வேணாம் நாங்களே விசாரிச்சுக்கிறோம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் போறீங்க, கொட்டு போட்டு திரும்பி வரீங்க.
ம்.
இப்போ karur வழக்கும் அதே மாதிரி தான், சிபிஐ விசாரணை வேணும் வேணும் மற்றவங்களாம் விஜய் அவர்கள் வைக்கல, பொதுநல வழக்கு அதில் பாதிக்கப்பட்டவங்க ரெண்டு பேரும் மனுக்களை தான் மேற்கோள் காட்டுறாங்க நீதிபதிகள். அப்போ அவங்களும் என்ன சொல்றாங்க, சிபிஐ இல்லை நாங்களே விசாரிக்கணும், இல்லை சிபிஐ விசாரணை தான் வேணும்னு சொல்லி மறுபடியும் கொட்டு போட்டு வரீங்க. கள்ளக்குறிச்சியிலுக்கும் இதே தான். கள்ளக்குறிச்சியில் அறுபத்தெட்டு பேர் இறந்தவொடனே சிபிசிஐடி நாங்களே விசாரிச்சுக்கிறோம் தமிழக அரசு வைக்கிறப்ப கூப்புற தூரத்தில் தான் காவல் நிலையம் இருக்குது, கள்ளச்சாராயம் காய்ச்சான் பக்கத்தில். அப்போ இந்த காவல்துறை அதிகாரிகளும் அதில் உடன்பட்டு இருக்கிறப்ப உங்கள் காவல்துறை சிபிசிஐடியே விசாரிச்சா எப்படி உண்மைத்தன்மை வரும்?
ம்.
சிபிஐக்கு மாற்றுங்க நீங்கள் ஆர்டர் போடுறாங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து சி சிபிசிஐடி தான் விசாரிப்போம், மறுபடியும் உயர்நீதிமன்றம் போகிறீங்க, கொட்டுப்பட்டு வரீங்க. இந்த ஒவ்வொரு முறையும் நீங்கள் உயர்நீதிமன்றம் போய் கொட்டுப்பட்டு கொட்டுப்பட்டு வரப்ப யாரோட பணத்தை செலவு பண்றீங்க? தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை அங்கே கோடிக்கணக்காக கொட்டி கொடுக்குறீங்க.
இல்லை, எடுத்தோடனே ஒரு பிரச்சனை நடக்கும்போது அதை தமிழ்நாடு அரசு வந்து கருத்தில் கொள்ளணும், அவங்களுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எடுத்தோடனே இல்லை இல்லை எங்களால் முடியாது சென்ட்ரலில் கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் அது தமிழ்நாடு அரசுக்கே வந்து ஒரு பெரிய இழுக்காயிடாதா?
நான் உங்களால முடியாதுன்னு சொல்லவே இல்லை. இதை பாருங்க, நான் நான் முன்னாடி விளக்கமா நான் உங்கள்ட்ட நல்ல விளக்கமா சொன்னேன். அண்ணா நகர் சிறுமியல் பாலியல் வழக்குல காவல்துறை அதிகாரி அந்த இன்ஸ்பெக்டரே சம்மந்தப்பட்டிருக்காரு.
சரி. ம்.
அப்ப அந்த இன்ஸ்பெக்டரை விசாரிச்சாரு எப்படி நீதி வரும்?
சரி, அப்போ அந்த மாதிரி வழக்கு வழக்குல சரி, இதுல இவங்க வந்து காவல்துறையில அனுமதி வாங்கி ஒரு விஷயத்தை நடத்தியிருக்கிறாங்க.
கள்ள இருங்க முழுசா சொல்றேன். கள்ளச்சார கள்ள கள்ளச்சுர இல்லைங்க, கள்ளச்சாராயத்துல இது நான் சொல்லலைங்க, கள்ளச்சாராயத்து கள்ளக்குறிச்சியில கள்ளச்சார விஷயத்துலயும்
ம். இல்ல இல்ல நீங்களே இது சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்கணும் சிஎம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதை எப்படி பண்ண முடியும்?
ஆமாங்க. நீங்க சம இப்ப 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 நீங்க மத்த எடப்பாடி ஆட்சியில இவ்வளவு சிபிஐ வேணும் சிபிஐ வேணும்னு யார் கிட்ட
உடனே எப்படி அவங்க அதை எடுத்து கொடுப்பாங்க? இப்போ உங்ககிட்ட பவர் இருக்கு, நீங்க வந்து அதை அதை வந்து செயல்படுத்தாம இன்னொருத்தர்ட்ட கொடுத்து நீங்க அதை பண்ணுங்கன்னு நீங்க அதை எப்படி ஒத்துப்பீங்க?
சார்? நீங்க ஒரு விஷயத்துல தலைவர் நான் சொல்றதை நீங்க சரியா உள்வாங்கிக்கோங்க. நான் சொல்லலை, இதை நல்லா கேட்டுக்கோங்க. கூப்புற தூரத்துல காவல் நிலையம் இருக்கு கள்ளக்குறிச்சியில.
சரி.
அங்க சாராயம் காய்ச்சறது அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுக்கு தெரிஞ்சுதான் காய்ச்சப்படுகிறது.
ம். சரி.
அவங்க லஞ்சம் வாங்கியிருக்காங்க, அதனால அறுபத்தெட்டு பேர் இறந்திருக்காங்க.
ம்.
திருப்பி நீங்களே இதை விசாரிக்கிறது உண்மைத்தன்மை வராதுன்னு சென்னை உயர் நீதிமன்றம் சொல்லுது. வி கே வெங்கடேசன் சொல்லல.
சரி.
நாங்கள் சிபிஐக்கு மாத்திரம்.
ம்.
அண்ணா நகர் பாலியல் வழக்குக்கும் சுமூட்டாவே எடுக்கிறாங்க.
சரி.
ஒரு காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ண அம்மா அப்பா போறாங்க, அவங்க ரெண்டு பேரையும் அந்த இன்ஸ்பெக்டர் போட்டு அடிக்கிறாரு.
ம்.
அப்ப இங்க எப்படி நீதி கிடைக்கணும்? மறுபடியும் சுமூட்டோ வழக்கா எடுத்து சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுது இது சிபிஐக்கு தகுந்த வழக்கு, சிபிஐ தான் போகணும்னு.
ம். ம்.
இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு மட்டும் தான் அவர் தம்பி இமானுவேல் போறார்.
சரி.
இது வந்து எங்க அண்ணன் வந்து சம்மந்தப்பட்டவங்களாம் அரசியல்வாதிகள் இருக்காங்க, ரவுடிகள் இருக்காங்க, காவல்துறையால் சம்மந்தப்பட்டிருக்காங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே திருமாவளவன் அண்ணன், செல்வ பெருந்தகை சார் ரெண்டு பேருமே வந்து அந்த கொலைக்கு அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய இறப்புக்கு போறப்ப சிபிஐ விசாரணை வேணும்னு வச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே அந்த பெல்ட் அடிக்கிறாங்க.
ம்.
இமானுவேலுடைய மனுதான் இப்போ அங்கே போயிருக்கு.